VilvaThulasi எங்கள் குழு சார்பில் உங்களுக்கு மற்றொரு முறை என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது எங்கள் சேனல் நோக்கம் உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற தேவார திருத்தலங்கள் மற்றும் தேவார வைப்புத்தலங்கள் ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டில் அவங்க கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான் மஞ்சக்குடி அருகில் அமைந்திருக்கும் நார்சிங்கம்பேட்டை என்னும் சிற்றூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு பாலாம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வரர் என்ற மிருத்யுஞ்சயேஸ்வரர் திருக்கோயிலுங்க. மிக அழகிய திருக்கோயில். ஒரு காலத்தில் வந்து 2-3 பிரகாரத்தோட சிறப்பாக இருந்திருக்கும்னு பார்த்தாலே தோணுதுங்க. கிட்டத்தட்ட 800-1000 வருஷம் பழமையான ஒரு திருக்கோயில், மிக அழகிய திருக்கோயில். ஓரளவு பராமரிக்கப்படுகிறது. இது பராமரிப்பு செய்த இன்னும் மக்கள் கூட்டம் வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் என்னுடைய ஒரு திண்ணமாக இருக்கிறது. இந்த கோயிலின் சிறப்புகளை இந்த கோயிலில் பல ஆண்டு காலமாக பூஜித்து வரும், அதாவது சிறிய வயது உடையவராக இருந்தாலுமே நல்ல கீர்த்தி உடையவராக, விஷயம் மற்றும் ஞானம் அறிந்தவராக இருக்கும் திரு விக்கி என்ற விக்னேஷ் சிவனடியாரை இந்த கோயிலை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாங்க.
ஓம் சிவாய நமக. நமது குடவாசல் வட்டம், திருவாரூர் மாவட்டம், மஞ்சக்குடி அருகில் நார்சிங்கப்பேட்டை என்ற கிராமத்தில் அருள் வழங்கும் ஸ்ரீ பாலாம்பிகா சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் என்ற சுவாமி திருக்கோயில் உள்ளது. இந்த ஆலயத்தின் திருக்கடையூர் திருக்கல்யாணம் பண்ணும் உற்சவமானது இங்கே செய்தால் மிகவும் பலன். அதுபோல் அமாவாசை அன்று சுவாமியை வந்து தரிசனம் செய்து கொண்டால் கும்பராசி உள்ள அன்பர்களுக்கும் மிகவும் சிறப்பான நாளாக அமையும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு இது இருந்தாலும் தீரா இது பிணிகள் கூட தீர்ந்து போகும். சில நம்ம சுவாமியானவர் கள்ளிச்செடியில், அதாவது கள்ளி புதரில் இருந்தவர், அவர் மேற்கொண்டு வெளியில் வந்து இந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்கார். கோயில் வந்து மறுபடியும் இப்போ பாலாலயத்துக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். இதுமாரி இந்த கோயில் சிறக்கணும்னு எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். அதேமாரி இந்த கோயிலுக்கு எல்லோரும் வரணும், வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணி ஸ்ரீ பாலாம்பிகை தரிசனம் பண்ணணும், சுவாமியை தரிசனம் பண்ணணும். அதேமாரி எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். நம்ம சுவாமியை நினச்சி நம்ம பிரார்த்தனை பண்ணணும்.
நன்றி திரு விக்னேஷ் அவர்களே. அதாவது இந்த கோயிலின் மூலவர் மிருத்யுஞ்சேஸ்வரர், அம்மன் பாலாம்பிகா, தல விருட்சம் வில்வமரம், தீர்த்தம் கெந்தம் தீர்த்தம், ஆகமம் சிவ ஆகமப்படி பூஜைகள் நடைபெறுகிறது. புராண பெயராக இந்த ஊருக்கு நரசிம்மபுரம் என்று வழங்கி வந்து தற்பொழுது நார்சிங்கம்பேட்டை என மருவி வழங்கி வருகிறது. இது குடவாசலிலிருந்து திருவாரூர் செல்லும் பாதையில் மஞ்சக்குடிக்கு அடுத்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறதுங்க. மிக அழகிய ஒரு திருக்கோயில்.
கோயிலின் கிழக்கு மற்றும் மேற்கு இரு பக்க வாயிலிலும் கிழக்கு பக்கம் பார்த்த வகையில் மூலவர் மகா கணபதி, சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானையுடன் தனித்தனி சன்னதியில், அதாவது தலா ஒரு கலசம் அமைக்கப்பட்ட விமானத்துடன் கூடி மிகச் சிறப்பாக நமக்கு அருள்பாலிக்கின்றனர். தெற்கு பக்கம் பார்த்த வகையில் தாயார் பாலாம்பிகை, சூரியன், பைரவர், சயனப்பெருமாள், மேற்கு பக்கம் பார்த்த வகையிலும் தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர் தெற்கு பக்கம் பார்த்த வகையில் அருள்பாலிக்கின்றனர். மகா மண்டபம் கட்டும் பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறதாக கூறப்படுகிறது. கோயிலுக்கு வடக்கு பக்கம் மிகப்பெரிய தீர்த்த குளம் ஒன்று அமைந்திருக்கிறது. கிராம தேவதை மற்றும் காவல் தெய்வங்கள் தனித்தனி சன்னதியில் மிகச் சிறப்பாக அருள்பாலித்து வருகின்றனர். 1500 ஆண்டுகள் பழமையானதாக இந்த திருக்கோயிலானது கூறப்படுகிறது. புதியதாக கோயில் கட்டி கடந்த 2013 ஜனவரி மாதம் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டிருக்கிறது. ஜனவரி 25ஆம் தேதி, அதாவது 2014ஆம் ஆண்டு புதிய துர்க்கையம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. மஞ்சக்குடி பஸ் நிலையத்தின் அருகில் சோழ சூடாமணி ஆற்றின் வடக்கே சுமார் 1 to 1.5 kilometre தூரத்தில் இந்த கோயிலானது மிகச்சிறப்பாக அமையப்பெற்றிருக்கிறது. 1000-1500 ஆண்டுகளுக்கு மேற்பட்டதாக இது கூறப்படுகிறது. தற்பொழுது கோயில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பகுதியானது கள்ளிக்காடு சூழ்ந்து இருந்திருக்கிறது. அப்பொழுது அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் சிலர் கால்நடைகள் காணாமல் போனபோது தேடிச் சென்ற நிலையில் காட்டில் லிங்கம் மட்டும் தெரிந்திருக்கிறது. அதன் பின் அப்பகுதியினர் காடுகளை அழித்து பார்த்தபோது இந்த கோயில் இடிந்து லிங்கம் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதன்பின் கோயில் கட்ட முன்வந்த நிலையில் மஞ்சக்குடி சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களுக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர். அதன் பின்னர் கோவை தடாகம் ஜெகநாத சுவாமி மூலம் ஆலோசனை பெற்று இக்கோயில் ஈசன் முக்தியை வென்றவர் என கண்டறியப்பட்டு யம பயம் போக்க முக்தீஸ்வரர் என்ற பெயர் கண்டறியப்பட்டிருக்கிறது. அதன்பின் மிருத்யுஞ்சேஸ்வரர் பெயர் சூட்டி கோயில் கட்டும் பணியானது துவங்கியிருக்கிறது. சுவாமி தயானந்த சரஸ்வதி சுவாமி அவர்கள் முயற்சியாலும் ஸ்ரீராம் குழுமம் கண்ணன் அவர் புதல்வர் மணி ஆகியோர் மூலம் பொருளுதவி செய்யப்பட்டு புதியதாக கோயில் கட்டும் பணி முடிந்து கடந்த 2013 ஜனவரியில் கும்பாபிஷேகம் மிகச்சிறப்பாக நடந்தேறியிருக்கிறது. இக்கோயிலில் திருமணம் மற்றும் புத்திர பாக்கியங்கள் கிடைப்பதற்கும் சகல ஐஸ்வர்யங்கள் கிடைப்பதற்கும் மக்கள் பிரார்த்தித்து செல்கின்றனர். இது மட்டுமல்லாமல் திருக்கடையூரில் செய்யப்படும் அனைத்து விதமான பரிகாரங்களும் இத்திருக்கோயிலில் செய்யலாம் எனவும், அவ்வாறு செய்தால் திருக்கடையூரில் செய்த பலன்கள் அனைத்தும் இக்கோயிலில் செய்வதன் மூலம் பக்தர்களுக்கு கிடைக்கிறது என்றும் அங்கு 1000 பிறை கண்ட அபூர்வ மனிதர்கள் சிலரிடம் கேட்டபோது கூறினர்.
இத்திருக்கோயிலுக்கென சிவபெருமானுக்கு ஒரு நாகாபரணம் வேண்டுவதும் மற்றும் ஒரு சிறிய நாகர் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் எனவும் அமெரிக்க வாழ் இந்தியர் ஒருவர் விரும்பியதாக தெரிய வந்தது. அந்த அமெரிக்க வாழ் இந்தியர் நமது குழுவினை தேர்ந்தெடுத்து எங்களை அணுக நாங்களும் அந்த ஊரின் ஒரு முக்கிய புள்ளிகளை சந்தித்து எங்களது விருப்பத்தை தெரிவித்தோம். அவர்களும் கோயிலுக்கு செய்ய வேண்டுமே என்பதால் உடனடியாக சம்மதித்தனர். அவ்வூர் மக்களின் மிகச்சிறந்த ஆதரவினால் மற்றும் அந்த அமெரிக்க வாழ் இந்தியன், அதாவது தமிழகத்தைச் சேர்ந்தவர், அவரின் பேர் உதவியினாலும் இந்த திருக்கோயில் சிவனுக்கு மிகப்பெரிய நாகாபரணம் ஒன்றும் மிக அழகிய நாகர் சிலை ஒன்றும் நிறுவப்பட்டு இரு கால பூஜைகள் மிக சிறப்பாக நடைபெற்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதாவது சென்ற புரட்டாசி மாதம், சென்ற மாதம் புரட்டாசியின் கடைசி சனிக்கிழமை அன்று இது நடைபெற்றது.
सर्वभूतानां ब्रह्माधिपतिर्ब्रह्मणोऽधिपतिर्ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवों नमन्दादि अस्माकदेवताभ्यो नमः। अनुग्रहराजने नमः।
மிக சிறப்பான முறையில் அந்த சிவபெருமானுக்கு நாகாபரணம் சாற்றப்பட்டதோடு மட்டுமல்லாமல் தனியாக மிக அழகிய நாகர் சிலை ஒன்றும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தற்பொழுது நாகருக்கு 48 நாள் மண்டலாபிஷேக பூஜை மிகச் சிறப்பாக தினந்தோறும் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
भूर्भवस्सु भूर्भवस्सु।
சென்ற வாரம் இத்திருக்கோயிலில் சிவன், அம்மன் மற்றும் பிற தெய்வங்களுக்கும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு அன்னாபிஷேகத்தன்று மிகச் சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டதை தங்கள் காணொளியில் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். மிக அழகிய ஒரு திருக்கோயிலுங்க, மிக பழமையான திருக்கோயில், 1000 வருடம் பழமையானதாக தோன்றும் இந்த திருக்கோயிலில். இன்னொரு சிறப்பு என்ன, நான் நின்று பேசியிருக்காங்க, அந்த கோயிலை தரிசித்து வெளியே வந்து அந்த ஒரே ஒரு திருச்சுற்று தான் இருக்குது. அந்த திருச்சுற்று அந்த கோபுரத்தின் மேலே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நடுப்புற உள்ள அந்த இடத்துல தாங்க பெருமாள் சிலை ஒன்று அழகாக அமைந்திருக்கிறதுங்க. மிக அழகிய திருக்கோயிலாக ஒரு காலத்தில் இருந்திருக்க வேண்டும். அந்த அழகினை மீண்டும் நாம் புதுப்பித்து கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதாங்க என்னுடைய ஆசை. அது உங்களுடைய ஆசையாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடுமே எனக்கு கிடையாது. நான் ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்கிறதாங்க, இது போன்ற பழைய புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் அருமையாக வர வேண்டுங்க. புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. இது போன்ற பழைய கோயில்கள், புராதனமான கோயில்களுக்கு தாங்கள் ஆதரவு தந்தாலே போதுங்க. இந்த ஊர் மட்டுமல்லாமல், இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊர் மக்களும் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்வார்களுங்க. அது மட்டுமல்லாமல் இந்த கோயில் பணிபுரியும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. மற்றும் ஒரு அழகிய திருக்கோயிலில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் வணக்கம் கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.